எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம புடலங்காயில் ஒரு பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ரொம்ப டெண்டராக இருக்கிற ஸ்னேக் கார்ட் எடுத்துக்கலாம். அதை ரொம்ப தின்னாக வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். ரிங் சைஸில் கட் பண்ணிக்கோங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா புடலங்காயையும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். புடலங்காவை அழகாக ரெண்டு விதமாக அரிஞ்சு வச்சுருக்கோம். ஒன்று ரவுண்ட் ரவுண்டாக, ஒன்று கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் அரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம என்ன ஆயில் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. அந்தளவுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். அது சூடு ஏறுறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாடலில் செஞ்சு பாருங்கள், நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் அளவு ரவையை போட்டு அந்த தயிரோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓமம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது அஞ்சு நிமிஷம் ஊறணும், அது ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, கொத்தமல்லியாக இருந்தாலும் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இருக்குது, நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரவை சேர்த்தோம், இப்போ அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக கிறிஸ்பாக இருக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கடலை மாவை சேர்த்துக்கலாம். காரத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா நம்மளுடைய பஜ்ஜி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பாகவும் இருக்கும். அதுக்காக தான் சேர்க்குறோம். இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இன்றைக்கி நான் ஓமம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரவை, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, அது கூட கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, இதையெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பாகவும் நல்லா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தயிரும் சேர்த்துருக்கோம். தயிர் சேர்க்கும்போது நம்மளுடைய பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் சோம்பும் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி ஓமம் சேர்த்துருக்கிறதுனால சோம்பு சேர்க்கல. மல்லிக்கு பதிலாக நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்து செய்யலாம். இந்த அளவுக்கு நம்ம பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லாமல் நல்லா நம்ம ஸ்மூத்தாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இதால் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்தோம்னா ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்தோம், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் தூவி வாஷ் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதில் லைட்டாக உப்பு தூவி இருக்கும். இப்போ நான் எண்ணெய் காஞ்செடுத்து எண்ணெய் காஞ்சிடுத்தான்னு பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் சூப்பராக காஞ்சிருக்கு. இதில் நம்ம இந்த மாதிரி புடலங்காயை நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது சூர்யா, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு ஒட்டின பிறகு எடுத்து அப்படி போட்டுருங்க. இது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அப்படி பரட்டி விட்டுருங்க. இதில் சோடா உப்பு அந்த மாதிரி எதுவும் நம்ம சேர்க்கலை. கடையில் வாங்கின மாவும் இல்லை, நம்மளே வீட்டில் அரைச்சி ரெடி பண்ண மாவு. இந்த மாதிரி ஓசையெல்லாம் அடங்கிட்டு நல்லா கிறிஸ்பான உடனே நம்ம பஜ்ஜி எடுத்துடலாம். இப்போ புடலங்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. ஓமம், பெருங்காயம் எல்லாமே நம்ம சூப்பராக ரெடியாக இருக்கு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கு. சீக்கிரமாக உங்களுக்கு நமுந்து போகாது, நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த ஒரு ஸ்பூன் தயிரும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்தது வந்து கிறிஸ்பாக இருக்கிறதுக்காக தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.
லைக்.